கி ராஜநாராயணன் அப்படின்னு சொல்லி சொன்னாலே கதை சொல்லி அப்படின்னு தான் சொல்லி சொல்லுவாங்க. நீங்க கதை சொல்லின்னு சொல்லி டைப் பண்ணீங்கனாலே கி ராஜநாராயணன். கி ராஜநாராயணனுடைய சிறப்பு என்னன்னு சொல்லி கேட்டீங்கன்னா, நாட்டுப்புற கதைகளாக இருக்கட்டும், ஒரு எளிய மக்களினுடைய கதைகளை மிக எளிதாக அவருடைய இந்த அந்த பழ பழமொழிகள் சார்ந்த சொல்லாடல் இருக்கிற இருக்கட்டும், சொலவடைகள் இருக்கட்டும், நிறைய விஷயங்கள் வந்து நம்மகிட்ட கிடைச்சிக்கிட்டே இருக்கும். அவருடைய நாட்டுப்புற கதைகள் எல்லாமே ரொம்ப நிறைய தொகுத்திருக்காரு. அவர் ரொம்ப எளிமையாக ஒரு கருத்தை வந்து ஒரு ஒரு பெரிய ஒரு பெரிய கருத்தை எளிமையாக சொல்லக்கூடிய அளவில் ரொம்ப சாதாரணமாக சொல்லிட்டு போயிடுவார். அது சொல்லுவார் ஒரு நாட்டுப்புற கதை, அவர் தொகுத்த நாட்டுப்புற கதைகள்ல ஒன்று ரொம்ப அவருடைய சொல்லாடலில் சொல்லியிருப்பாரு. ஒருத்தர் வீட்டில் தென்னை மரம் இருக்கு, அவருக்கு தென்னை மரம் வளர்த்துட்டாரு. ஆனால் அதுல இருந்து தேங்காய் சாப்பிடணும்னு விருப்பம். ஆனால் மரம் வளர்ந்துருச்சு, அவரால் போய் அந்த தே அந்த தேங்காவை பறித்து எடுக்க முடியல. அப்ப யாராவது ஒருத்தர் வந்து இந்த தேங்காவை பறிச்சு கொடுப்பாங்களான்னு சொல்லி தேடிக்கிட்டு இருக்காரு, யாரும் கிடைக்கல. கடைசியா அங்க இங்க விசாரிச்சு ஒரு மரம் ஏறிய பிடிச்சிடுறாரு. அவர்கிட்ட போய் சொல்றாரு, அப்பா எனக்கு தேங்காய் பறிச்சு தரியா, நான் உனக்கு ஒரு கூலியா நான் உனக்கு ஒரு தேங்காய் தரேன் அப்படின்னு சொல்லி தர்றாரு. ஆஹ் அவரும் சரின்னு சொல்லி வர்றாரு. மேலே ஏறினவர் இவருக்கு சாப்பிடணும்னு நினைச்சது ஒரு தேங்காய், மேலே இருந்து ஒரு தேங்காய் தள்ளுவாரு அப்படின்ற மாதிரி ஒரு இது பண்ணிட்டு இருக்காரு. மேல இருந்து கடகடகடன்னு அஞ்சு தேங்காய் தள்ளிடுறாரு கீழே. அஞ்சு தேங்காய் தள்ளினவர் என்னடா அஞ்சு தேங்காய் தள்ளிட்டானே என்ன பண்றதுன்னு சொல்லி வரத்துக்குள்ள பத பதப்பா வரத்துக்குள்ள அவனும் இறங்கி வந்துட்டாரு. வந்துட்டு என்ன பண்றாரு, ஒரு தேங்காவை எடுத்து அந்த உரிமையாளர்கிட்ட கொடுத்துறாரு. மீதி நாலு தேங்காவை அவர் வச்சுக்கிறார், இரநூறு வச்சுக்கிறார். என்னப்பா இதுன்னு கேட்டாங்க. இல்லப்பா, நான் எப்பவுமே வந்து என்னுடைய கூலி வந்து ஏற ஒரு தேங்காய், இறங்குறதுக்கு ஒரு தேங்காய், நானா எடுத்துக்கிட்டது ஒண்ணு, நீயா கொடுக்குறன்னது ஒண்ணு, இவ்வளோ கஷ்டப்பட்டிருக்க, அதனால நீயா பார்த்து உன் கையில இருக்கிறத கொடுத்துட்டாலும் சந்தோஷமா வாங்கிட்டு போறேன், இல்ல நான் தரமாட்டேன்னாலும் கல் நெஞ்சக்காரங்கிட்ட நம்ம என்னங்க பண்ண முடியும், நான் வேணா போறேன் அப்படின்னு சொல்லிட்டு. இது வந்து ஒரு நான் சொன்ன நாட்டுப்புற கதைகளுக்கு ஒரு ஒரு சின்ன உதாரணம். ஆனா இப்போ நம்ம சொல்லக்கூடியதுல அவருடைய பேசப்படக்கூடிய மீண்டும் பேசி கொண்டிருக்கக்கூடிய ஒரு கதையாக நாற்காலின்னு ஒரு கதை நிறைய பேர் படிச்சிருப்பீங்க. நாற்காலி என்கிற ஒரு கதை. ஒரு வீட்டுக்கு ஒரு நாற்காலி வருது, அதுதான் இதுதான் ஒன்லைன் ஸ்டோரி என்பது இதுதான். இந்த நாற்காலி வருது, இந்த நாற்காலியை சுற்றி இருக்கக்கூடிய ஒரு அமைப்புகளை பத்தி தான் அந்த கதை வந்து நகருது. அந்த வீட்டுக்கு நாற்காலி என்பதை வந்து ஒரு அஜெண்டாவாக அந்த அந்த வீடு அந்த நேரத்தில் தீர்மானம் மொழியப்பட்டது அப்படின்னு ஒருத்தர் சொல்ற மாதிரியான ஒரு கதை. அவர் சொல்றாரு, எங்க வீட்டுக்கு ஒரு சப்ஜட்ஜி வந்தாரு. சப்ஜட்ஜி வராருன்னு சொல்லி சொல்லும் பொழுது அவரை எங்க உட்கார வைக்கிறது, வர ஒரு வெள்ளையும் சொல்லையுமா வந்துட்டா பரவாயில்ல, எங்கேயாவது கீழே கூட உட்கார வச்சுப்போம். வந்து ஒரு கோட்டு சூட்டோட வந்துட்டாரு, அவரை தூக்கி நான் எங்கேயும் உட்கார வைக்க முடியாது, அதனால நான் திடீர்னு வந்த உடனே நாங்க பாக்குறதுக்கு நாங்க தேடு தேடுன்னு தேடணும். அவர் தேடு தேடுன்னு தேடினதை என்னன்னு சொல்லி சொல்றாருன்னா முக்காலி. இந்த நாற்காலிக்கு முன்னாடி முக்காலி நிறைய பேர் வந்து திருமண நிகழ்வு அது மாதிரியான நிகழ்வுல நிறைய பேர் பார்த்துருப்பீங்க. முக்காலியை பார்க்காதவங்க இங்க யாரும் இருப்பாங்க இருப்பீங்கன்னு நான் நினைக்கல, இருக்கிறாங்க. அப்போ அந்த முக்காலியை எடுத்து உட்கார சொல்லி சொல்லும் பொழுது இந்த மக்-, முக்காலியை பத்தியும் சொல்றாரு. இந்த முக்காலியை மட்டும் நம்பவே முடியாது, இந்த முக்காலி அடிக்கடி காலை வாரிடும். நிறைய நேரத்துல என்னுடைய பாட்டி வந்து செஞ்சு வச்சிருந்த இந்த மோரோ இல்லை நெய்யோ நான் எடுக்கிறதுக்காக இந்த முக்காலி மேலே ஏறி பண்ணும் பொழுது அதை பரட்டி விட்டு நிறைய தடவை கீழே விழுந்திருக்கேன் நான். அந்த முக்காலியில தான் இப்போ சப்ஜெக்ட் உட்கார போறாரு அப்படின்னு சொல்லிட்டு தூரமா இருந்து இவரு, இவருடைய தங்கச்சி, இவருடைய தம்பி எல்லாம் நின்று வேடிக்கை பார்க்குறாங்க. அவரு முதல் முறையா முக்காலியால உட்கார்றாரு. அவருக்கு எப்படி உட்கார்றதுன்னு பேலன்ஸ் பண்ணாம உட்கார்ந்து ஒரு கையை அப்படி இப்படி பண்ணிக்கின்னு இப்படி உட்கார்றாரு. நினைச்சு பார்த்தா மாதிரியே அந்த ஜட்ஜி நினைக்காத மாதிரியே அது பெரட்டி கீழே ஐயோ அம்மான்னு உழறாரு. இவங்க சிரிச்சுக்கிட்டே வந்து இந்த மூணு பேரும் அந்த சின்ன பசங்க சிரிச்சுக்கிட்டே வந்து பின்னாடி போறாங்க. சிரிப்பு அடக்க முடியல. அது சொன்னா என் தங்கை வந்து பின்னாடி போயிட்டு அவர் எப்படி விழுந்தாருன்றத நடிச்சு வேற காமிச்சா எனக்கு இன்னும் சிரிப்பு வந்தது அப்படின்னு சொன்னோடனே இந்த வந்திருக்கவங்களுக்கு வந்து அப்பாவுக்கும் அம்மாவுக்கும் ஒரு விருந்தாளியை வந்து அதுவும் ஒரு சப்ஜட்ஜை வந்து அவமானப்படுத்தி அனுப்பக்கூடாதுன்றதுக்காக அப்படியே சிரிப்பை அடக்கிக்கிட்டு வந்தவங்களை நல்லபடியா அனுப்பிச்சிட்டாங்க. சரி, இப்போ இந்த நாற்காலி வாங்கணுன்ற அஜெண்டா வந்து ரொம்ப முக்கியமான அஜெண்டாவா ஆயிடுச்சு. சரி, இந்த நாற்காலி வாங்கணும்னு சொல்லி சொல்லும்போது யாராவது ஒரு இந்த நாற்காலியை செய்யணும், ஒரு ஆச்சாரியை கூட்டின்னு வந்து இந்த நாற்காலியை செஞ்சிடலாம் அப்படின்னு சொல்லி முடிவு பண்றாங்க. ஆனா என்ன துரதிருஷ்டம்னு சொல்லி கேட்டீங்கன்னா, அந்த ஊர்ல ஏதாவது ஒரு இடத்துல நாற்காலி இருந்தாக்கா அதை பார்த்து செஞ்சிடலாம். அந்த ஊர்ல வேற எங்கேயுமே நாற்காலி கிடையாது. இந்த காலகட்டத்தை நீங்க புரிஞ்சுங்க, இல்ல இந்த காலகட்டத்தோட ஒட்டி இந்த கதையை வந்து திங்க் பண்ணீங்க. அப்ப நாற்காலியே இல்லாத இடத்துல எதை பார்த்து நாற்காலி செய்வாரு? அப்ப நாற்காலி செய்ய முடியாது. சரி, என்ன பண்ணலாம் அப்படின்னு யோசிக்கும் போது டவுனுக்கு போய் நம்ம வாங்கிட்டு வந்துடலாமா நாற்காலியை அப்படின்னு சொல்லி யோசிக்கிறாரு. டவுனுக்கு போலாம்ப்பா, ஆனா வந்து டவுன்ல விற்கிற நாற்காலி ரொம்ப தரமா இருக்காது அப்படின்னு அப்பா சொல்றாரு. சார் அப்ப என்ன பண்ணலாம், ஆஹ் நாம எப்படியாவது செஞ்சிடலாம் அப்படின்னு சொல்லி சொல்லும் பொழுது அப்ப நல்ல ஒரு தச்சரை வந்து நம்ம தேடணும் அப்படின்னும் பொழுது அந்த அந்த அப்பாவுடைய தங்கச்சி, அதாவது சொல்றவருடைய அத்தை வந்து சொல்றாங்க, பக்கத்து ஊர்ல ஒரு ஆச்சாரி இருக்காரு, சூப்பரா செய்வாரு, அவர் மாதிரி நாற்காலி செஞ்சா அது மாதிரியான நாற்காலி உலகத்துல பார்க்க முடியாது, கவர்னர் வந்து உட்கார்ந்துட்டு சூப்பர் அப்படின்னு சொல்லிட்டு போனாங்க அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. உடனே அப்பா அம்மா என்ன சொல்றாங்க, ஆஹ் என்னதான் இருந்தாலும் அப்பாவுடைய வீட்டுக்காரருடைய தங்கச்சி இல்லையா, ஆமா இவ தான் பார்த்தா அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. அப்படியே ஒரு எகத்தாளம் பண்ணும்பொழுது அடுத்தடுத்து டிஸ்கஷன் போகுது. தேக்கு மரத்துல செஞ்சுக்கலாம் நல்லா இருக்கும் அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. தேக்கு தாண்டா உறுதியா இருக்கும்னு சொல்லி பாட்டி சொல்றாங்க. சரி தேக்குல செய்யலாமா, சரி அடுத்தது என்ன பண்ணலாம்னு சொல்லிட்டு அப்படியே யோசனை வரும்போது ஒவ்வொன்றும் யோசனை வருது. அப்பதான் மாமா வராரு. அந்த முக்கியமான கேரக்டர் மாமா வராரு. சொல்லி கொண்டிருப்பவருடைய மாமா, அதாவது அப்பாவுடைய அதாவது அம்மாவுடைய அண்ணன் வராரு. வரும்பொழுது அவரு வந்த உடனே மறுபடியும் என்ன பண்றாங்க, இந்த முக்காலியை தூக்கிட்டு போய் ஓடுற உட்கார வைக்கிறதுக்கு போறாங்க. ஆனா முக்காலியை தூக்கிட்டு உட்காரும் போது ஆனா என்னாச்சு, மாமா எப்பவுமே கொஞ்சம் அடிக்கடி வரவருன்றதால அவருக்கு கொஞ்சம் ஒரு முன் அனுபவம் இருக்கு. அவர் நேரா தூண் பக்கத்துல போட்டு உட்கார்ந்து இப்படி நல்லா வசதியா உட்கார்ந்துக்கிட்டு பார்க்குறாரு, என்ன எப்படி இருக்கீங்க எல்லாரும் அப்படின்னும் போது எல்லாருமே அவரை எகத்தாளமா, ஏன்னா அவர் வந்து கொஞ்சம் கருணி என்ற பேரோட இருக்கிறவர். அவர் வந்து தன்னுடைய குடுமையை அவுத்து இப்படின்னு செலுப்புறாரு. செலுப்பி இப்படி திருப்பி பார்க்குறாரு. அப்போ எல்லாரும் கமெண்ட் அடிக்கிறாங்க, மாமா எந்த காசுமே கீழே விழல குடுமையிலிருந்து, அதனால தேடி பார்க்காதீங்க அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. அப்போ அந்த அளவுக்கு பார்க்குற மாதிரி இருக்கும்பொழுது அம்மா வந்து அவங்களுடைய அண்ணனுக்கு கொண்டு வரதுக்காக ஒரு மோர் கொண்டு வராங்க. கி ராஜநாராயணனுடைய சிறப்பு என்பது அதுதான். நீங்க ஒரு கதையா இருந்தாலும் அந்த துணை கதையா இருந்தாலும் அதுல உள்ள அந்த விவரிப்பு இருக்குல்ல, அதை உள்ளுக்குள்ள கொண்டு வந்துருவாரு. நீங்க உட்காரும் போது நீங்களே உட்கார்ற மாதிரி இருக்கும். அந்த மோர் கொண்டு வராங்க. அந்த மோர்ல வந்து அப்படி பெருங்காயம் மணக்குதான். அந்த மோருடைய பெருங்காயமும் அந்த மோர் எடுத்துட்டு வர வெள்ளி ச வெள்ளி டம்ளரும் அவன் கொண்டு வர பாவனையும் ஒரு ஒரு டம்ளர் மோர் நம்ம குடிக்க மாட்டோமா அப்படின்னு நினைக்கிற அளவுக்கு இருந்தது அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. இதுல என்ன முக்கியம், ஏன் அவருக்கு மோர் தராங்கன்னா, அந்த காராம்பசு வாங்கி கொடுத்தது அவங்க அண்ணன். அவர் பசுவும் ஒரு கண்ணும் இருக்கு. இந்த பசங்க எல்லாம் கண்ணு கூட ரொம்ப ஐக்கியமாயிட்டாங்க. ஆனா இந்த பாலெல்லாம் கறந்து இதெல்லாம் முடிஞ்சதுக்கு அப்புறம் அதை மறுபடியும் கூட்டிட்டு போயிடுவாரு மாமான்னும் பொழுது ஒரு கஷ்டமும் இருக்கு. இதை கொடுக்குறாங்க. கொடுத்துட்டு பண்ணும்பொழுது என்ன பேசிக்கிட்டு இருக்கீங்கன்னும் போது நாற்காலி செய்யறதை பத்தி பேசணும் அப்படின்னு சொல்லி சொல்லும் பொழுது இவர் என்ன சொல்றாரு, என்ன மரத்துல செய்யலாம்? வேப்ப மரத்துல செய்யலாம். வேப்ப மரத்துல செஞ்சா நமக்கு குளிர்ச்சியா இருக்கும், மூலம்லாம் வராம இருக்கும் அப்படின்னு மாமா சொல்றாரு. அப்பதான் அப்பா யோசிக்கிறாரு, நேத்து தான் ஒரு வேப்ப மரத்தை பின்னாடி வெட்டலாம்னு நினைச்சோம், வெட்டி வைரம் பாஞ்ச மரம் எடுத்து பண்ணலாம்னு நினைச்சோம், அது எப்படி இவன் காதுல ஊந்ததுன்னு தெரியல, கரெக்டா வேப்ப மரத்தை பத்தி பேசுறானே இவன், பலே கில்லாடியா இருப்பான் போல இருக்குன்னு சொல்லி அவர் யோசிக்கிறாரு. இப்படி யோசிக்கும் பொழுது வேப்ப மரம்னு சொல்லி சொல்றாங்க. அண்ணன் என்ன சொல்றாரு, புங்க மரத்துல செய்யலாம் நல்லா இருக்கும் அப்படின்றாரு. எல்லாம் சொல்லும் போது அத்தை சொல்றாங்க, அக்கா சொல்றா, ஐயய்ய இந்த எதுவுமே இந்த புங்க மரம்லாம் வந்து வெளுத்து போயிருக்கும், இதெல்லாம் காலாகாலத்துக்கு போகும்போது தான் எனக்கு செங்கரும்பு நிறத்துல கட்டக்கரேல்னு இருக்கிற மாதிரி கொஞ்சமாவது எள்ளு புண்ணாக்கு மாதிரியான கலர்ல இருந்தா நல்லா இருக்கும் அப்படின்னு சொல்லி முடிவு பண்றாங்க. ஒரு வேலையால அந்த ஆச்சாரியை பார்க்கறதுக்காக அனுப்பியிருக்காங்க இன்னொரு ஊருக்கு. அவர் போயிருக்காரு, தேடி கண்டுபிடிச்சி இதெல்லாம் செய்யறது வந்தாங்க. இதெல்லாம் போயிடுது. ஒரு மாசம் பொறுத்து நாற்காலி அழகா வந்துருது. மாமாவும் ஒரு நாற்காலி வேணும்னு சொல்லி கேட்டிருக்காரு. அதனால ரெண்டு நாற்காலி கொண்டு வந்து வச்சுட்டாங்க. இந்த ரெண்டு நாற்காலியுமே பார்க்கறதுக்கு ஒரே மாதிரி இருக்கு. அதை கி ராஜநாராயணன் என்ன சொல்றாரு, ராமலட்சுமணன் மாதிரி இருக்கு பார்க்கறதுக்கு, ரொம்ப அருமையா இருக்கு. எல்லாருமே நாற்காலியில உட்காந்து பாக்குறாங்க. ஏன்னா முதல் முறையா அந்த ஊருக்கு வந்திருக்கு, அந்த வீட்டுக்கு வந்திருக்கு, எல்லாருமே உட்காந்து பாக்குறாங்க. எல்லாருமே இப்படி ஆட்டி பாக்குறாங்க, காலை நீட்டி மடக்கி சோம்பல் விட்டு எப்படியோ பாக்குறாங்க, எல்லாம் நல்லா இருக்கு. இப்போ மாமா கிட்ட எந்த நாற்காலியை கொண்டு போய் கொடுக்கறதுன்னு சொல்லி ஒரு யோசனை. ஏன்னா இருக்கிறதுல நல்ல நாற்காலி நம்ம வச்சுக்கணும்னு, ஆனா எந்த ரெண்டு நாற்காலியில எதுவுமே குறைவு இல்லாம இருக்கு. அப்புறம் ஒரு நாற்காலியை கொடுக்குறாங்க. கொடுத்ததுக்கு அப்புறம் கூட மனசு அடிச்சுக்குது, ஐயோ நல்ல நாற்காலியை கொடுத்துட்டோமோ அப்படின்னு சொல்லி அடிச்சுக்குது. ஆனா இதுக்கப்புறம் தான் கதையில முக்கியமான விவரங்கள் நகருது. ஒரு நாள் இரவு ஒரு ரெண்டு மணிக்கு கதவு தட்டுறாங்க. கதவு தட்டும் பொழுது வந்து எல்லாரும் திறந்த உடனே சொல்றாங்க, ஐயோ நம்ம ஊர்ல இருக்கக்கூடிய இந்த நபர் இறந்துட்டாரு அப்படின்போது அந்த ஊருடைய பெரிய நபர், அவர் முக்கியமான நபர், அப்படி இறந்துட்டாங்க, நிறைய பேர் வராங்க, எல்லாரையும் அனுசரிக்கணும், உங்க நாக்காளியை கொடுங்கன்னு சொல்லி சொல்றாங்க. நாக்காளியை இவங்களும் எடுத்து கொடுத்துட்றாங்க. நாக்காளி போயிடுது. இந்த இறந்தவர் இவங்களுக்குமே சொந்தக்காரர். அதனால என்ன பண்றாங்க, அந்த டெத்துக்கு போறாங்க. போகும்போது தான் பெரிய அதிர்ச்சி காத்துட்டு இருக்கு. அந்த பணத்தை இந்த நாற்காலியில தான் உட்கார வச்சிருக்காங்க. இப்படி பார்த்த உடனே அதிர்ச்சி தாங்க முடியல. இருந்தாலும் பரவாயில்ல, ஏதோ நம்ம உட்கார வச்சுட்டாங்க, என்ன பண்றது, இதை போய் நம்ம இப்போ போய் ஒன்றும் சொல்ல முடியாது, உட்கார வைக்காதுன்னு சொல்லிட்டு நாற்காலி தான் உங்களுக்கு பெருசான்னு கேட்டுருவாங்கன்னு சொல்லிட்டு இருந்துட்டு வந்துடுறாங்க. போனாலாம் முடிஞ்சிச்சு, அடக்கம் பண்ணிடுறாங்க. நாற்காலியை கொண்டு வந்து கொடுத்துட்றாங்க. இந்த நாற்காலியை இனிமேல் யார் உட்காருவாங்கன்னா அப்படியே அழுக்கா தூக்கிட்டு போயிட்டு அந்த கிணத்து பக்கத்துல வச்சு, டேய் நல்லா நார் போட்டு சீக்கா போட்டு பதினஞ்சு வாளி தண்ணியை ஊற்றி தொடைடா நல்லா அப்படின்றாரு. எடுத்து ஊற்றி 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 தண்ணி துடைக்கிறாங்க. தொடச்சி எல்லாம் ரெடி பண்ணிடுறாங்க. மறுபடியும் கொண்டு வந்து வைக்கிறாங்க. ஆனால் அந்த நாற்காலியில யாருமே உட்காரல. ஏன்னா உட்காரும் போது அந்த கோபால் நாயக்கருடைய பணம் தான் ஞாபகம் வருது ஒழிய அவங்களுக்கு இந்த இந்த நாற்காலியில வந்து உட்காரதுக்கு ரெடியா இல்லை பெரியவங்க. இப்போ யாராவது ஒருத்தன் முதல்ல உட்கார்ந்தான்னா அவங்ககிட்ட அந்த ஆவி பிடிச்சிக்குவோம், அப்போ அப்புறமா நம்ம உட்காந்துக்கலாம் அப்படின்னு சொல்லி வெயிட் பண்றாங்க வெயிட் பண்றாங்க, யாருமே வரல. அப்புறம் ரொம்ப நாள் பொறுத்து ஒரு விருந்தாளி வராரு. வந்த உடனே எப்படியாவது உட்காந்துருவாருன்னு சொல்லி வெயிட் பண்றாங்க. அவரு கீழே ஜமக்காலத்தை வரீங்க நான் உட்கார்றேன்றாரு. அவரு இல்ல இல்ல நீங்க உட்காருங்கன்னு சொல்லி சொல்லிட்டு வலுக்கட்டாயமா உட்கார வச்ச உடனே தான் இவங்களுக்கு அப்பாடா ஒருத்தன் உட்காந்துட்டான், இனிமேல் பரவாயில்லன்னு சொல்லிட்டு பெரியவங்க எல்லாருமே உட்கார்றாங்க. அப்போ கூட சின்ன பசங்க யாருமே அதில் உட்காரவே இல்லை, ஒரு பயம் இருக்கு. மூணாவது வீட்டுல வள்ளின்ற ஒரு பொண்ணு இருக்கா. அவ குழந்தைய கொண்டு வந்து ஒரு மூணு நாள் பொறுத்து உட்கார வச்ச உடனே இந்த சின்ன பசங்களும் உட்கார்றாங்க. இப்படியா உட்கார்றாங்க, இப்படியா போகுது. ஆனா என்ன ஆச்சுன்னு சொல்லி கேட்டீங்கன்னா, யார் அந்த ஊர்ல செத்தாலும் ஒரு கம்பீரமா உட்கார்றதுக்காக அந்த நாற்காலியை கூப்பிட்டு எடுத்துட்டு போயிடுறாங்க. அதுக்கு முன்னாடி உட்கார்ற மாதிரி வழக்கம் இருக்கிறவங்க தரையில உட்கார வச்சு அதுக்கு ஒரு முட்டு கொடுக்கறதுக்கு, கீழே பாடி உழாம இருக்கிறதுக்காக ஒரு உரலை வைப்பாங்களாம், பின்னாடி வந்து வைக்கோலை வைப்பாங்களாம். ஆனா இப்ப உழாம இருக்கிறதுக்காக இப்படி எல்லாம் பண்ண வேண்டிய அவசியம் இல்லை. இப்ப யார் செத்தாலுமே என்ன இருக்கு, நாற்காலி இருக்கு. அப்போ ராஜநாராயணன் சொல்றாரு, தர டிக்கெட்டுக்கு இருந்த ஜனங்கள்லாம் இப்ப பெஞ்சு டிக்கெட்டுக்கு வந்துருச்சுப்பா அப்படின்னு சொல்லி சொல்றாரு. அப்படி இனிமேல் யார் செத்தாலும் நாற்காலி இருக்கு. ஆனா வந்து கதவு தட்டி கூப்பிடுறாங்க, கொடுக்குறாங்க, போது வருது போது வருது, இப்படி ஒரு நாற்காலியுடைய கதைங்க இது. சரி, இன்னொரு நாற்காலி எப்படி இருக்குன்னு சொல்லி பார்ப்போமா அப்படின்னு சொல்லிட்டு இவர் என்ன பண்றாரு, மாமா வீட்டுக்கு போலான்னு சொல்லிட்டு இதை கதை சொல்லியாக்குவர் மாமா வீட்டுக்கு போறாரு. போய் பார்க்கும்போது ஒரு வெத்தலை போட்டுட்டு இருக்காரு. இந்த வெத்தலை போடும்பொழுது அவருடைய ஒரு வெத்தலை கூட வீணாகாம, ஒரு காம்பு கூட வீணாகாம அவ்வளோ அழகா வெத்தலை போட்டுக்கிட்டு இருக்காரு அவரு. அவர் அந்த வெத்தலையை போடக்கூடிய அழகெல்லாம் சொல்லும் பொழுது கி ராஜநாராயணனுடைய அந்த கிராமத்து கரிசல் உடைய வாடை வந்து அவ்வளோ அழகா வீசுது. முக்கப்பனை அடிச்சு முதுகுத்தோலை உரிச்சு பச்சை வெண்ணெயை தடவி சாப்பிடணும் அப்படின்ற மாதிரியான ஒரு கோர்வையோடு அதை சாப்பிட்றாரு. இதை என்ன பண்றாங்க, இந்த தினமும் வந்து இதை தினமும் தொடச்சி அழகா கொண்டு போயிட்டு இந்த தண்ணி பானையை எப்படி உடையாம வைப்பானோ அதே மாதிரி எடுத்து போய் வைக்கிறாரு அந்த நாற்காலியை. அப்படி உட்கார்றாரு. அந்த நாற்காலிக்கு அப்படி ஒரு மவுஸ் இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாரு. இதை போயிட்டு இதெல்லாம் பார்த்துட்டு வந்துடுறாரு. மறுபடியும் மறுபடியும் நாற்காலியை கேட்குறாங்க. இவரால் ஒண்ணுமே பண்ண முடியல அந்த வீட்டில் இருக்கிறவங்க.
ஒவ்வொரு முறை நாற்காலி, அதுவும் வந்து கதவை நைட்டு தட்டும் போதெல்லாம் அது பண்ணி நாற்காலி கொடுக்கும் போதெல்லாம் அவர் இறந்துட்டாருங்கன்னு, ஐயோ அப்படியா, உண்மையாவா, அதிர்ச்சியாவா, நல்லா தானே இருந்தாரு. இவங்க கேட்கறத எதுக்குன்னா இந்த நாற்காலி போதேன்ற வருத்தத்துல கேட்கறாங்க. ஆனா அவங்க என்ன நினைக்கிறாங்க, பரவாயில்ல நம்ம சொந்தக்கார செத்ததுக்கு இவ்வளவு வருத்தப்படுறாங்களே இவங்க அப்படின்னு சொல்லி இவங்களும் சொல்றாங்க. இவங்களும் கொடுத்து அமிச்சதுக்கு அப்புறம் பரவாயில்ல நல்ல மனுஷனா இருப்பாங்க போலன்னு சொல்லிட்டு வாங்கிட்டு போறாங்க. அதுக்கப்புறம் தான் அத்தை சொல்றா, சாவரவன் எப்போது பகல்ல சாகக்கூடாதா, நடுராத்திரி ரெண்டு மணிக்கு தான் சாவானா, ஒரு மணிக்கு தான் சாவானா, இப்படி அகாலத்துல வந்து கதவை தட்டுறாங்களே அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பக்கம் போகுது. இதே மாதிரி தொடர்ந்த உடனே இதை டைஜஸ்ட் பண்ணிக்க முடியல, எங்களால ஜீரணிக்க முடியாம என்ன பண்றாங்க, ஒரு முடிவுக்கு வராங்க. அண்ணனும் தம்பியும் ஒரு முடிவுக்கு வராங்க. என்ன பண்றாங்க, நேரடியா ஒருத்தர் கேட்க வரும்பொழுது இது ரொம்ப நாள் ஓடிக்கிட்டு இருக்கு. ஒரு நாள் என்ன சொல்றாங்க, தெளிவா சொல்லிடுறாங்க, ஐயா நாற்காலி இருக்கு, இதே மாதிரி நாற்காலி எங்க மாமா கிட்ட இருக்கு, நீங்க அவர்கிட்ட போய் கேளுங்க, அவர் கொடுப்பாரு. ஒருவேளை அவர் கொடுக்கலன்னு சொல்லி சொன்னா நீங்க இங்க வாங்க, இந்த காரியத்தை கொடுக்காம இருக்காங்க, இது என்ன ஆச்சுன்னு சொல்லி சொல்லிட்டு இவர் வந்து ஒரு மாமா வந்து இவ்வளவு கருமையாச்சு, அவர் எப்படி இதை ஹேண்டில் பண்ணார் கொண்டான்னு சொல்லிட்டு ஒரு நாள் அம்மா ஒரு தகவல் சொல்றாங்க. அந்த அம்மா சொன்ன தகவலை சொல்றதுக்காக இவர் மாமா வீட்டுக்கு போறாரு. மாமா வீட்டுக்கு போயிட்டு பாக்குறாரு, இவர் தரையில உட்கார்ந்துருக்காரு, தரையில வெத்தலை போட்டுட்டு இருக்காரு. சுத்தி முக்கியம் பாக்குறாரு, அந்த நாற்காலியை காணோம். மாமா எங்க நாற்காலின்னு சொல்லி கேக்குறாங்க. அது இல்லடா மருமகனே, இறந்து போனா வந்து நாற்காலி கேட்குறாங்க, நானும் கொடுக்குறேன், ஜனங்களும் அந்த நாற்காலியை வச்சுதான் அந்த சம்பிரதாயம்லாம் பண்றாங்க, ரொம்ப சந்தோஷமா இருக்குது, உண்மையாவே இது மாதிரிலாம் பண்றதுக்கு உனக்கு ஒரு நாற்காலி வேணும் தானடா, அதனால ஏய் இந்த காரியத்துக்காகவே நீங்க வச்சீங்கன்னு சொல்லி நான் கொடுத்துட்டேன்டா அவங்ககிட்ட அப்படின்னு சொல்லி சொல்றாரு. இந்த நாற்காலியை கொடுத்துட்டாங்க, இனிமேல் நம்ம நாற்காலியை கேட்க மாட்டாங்க. இது ஒரு மகிழ்ச்சியான செய்தி. யாரு இப்ப இவங்களுக்கு போனவனுக்கு நமக்கான பிரச்சனை முடிஞ்சு போச்சு அப்படின்னு நினைக்கிறான். இதை வேகமா கொண்டு போய் பெத்த அண்ணங்கிட்ட சொல்லிடணும் அப்படின்றதுக்காக வேக வேகமாக துரிதமாக நடக்கிறான். கதையினுடைய கடைசி பகுதிக்கு வராரு கி ராஜநாராயணன். கடைசியாக சொல்றாரு, எல்லாரும் சொன்னதுல கடைசியா இருக்கக்கூடியதான் பஞ்சுன்ற மாதிரி சொல்லி சொல்லுவாங்க. அதுல சொல்றாங்க, வேக வேகமா வரான் அவன் சொல்லலாம்னு சொல்லிட்டு, இனிமேல் நமக்கு பிரச்சனை இல்லைன்னு சொல்லி சொல்லலாம்னு வரான். வேகமாக நான் வருவதற்காக ஓடினேன், விரைந்தேன், ஆனால் என்னுடைய ஓட்டமும் விரைவும் நடையாக மாறியது ஏனோ தெரியவில்லை அப்படின்னு சொல்லி முடிக்கிறாங்க. என்ன கதைன்னு சொல்லி, என்ன கருன்னு சொல்லி சொன்னீங்கன்னா, நீங்கள் கருமி என்று கருதப்பட்டவர், நீங்கள் உங்களால் கேலி செய்யப்பட்டவர், உங்களால் விமர்சனம் செய்யப்பட்டவர், யாருக்கும் எதுவும் கொடுக்க மாட்டான்னு சொல்லி நினைச்சவர் அவரு இந்த நாற்காலி என்ற ஒரு உயர்ந்த ஒரு குறியீடை இனாமாகவே கொடுத்து விட்டார். ஆனால் எல்லா விழுமைகளும் பேசக்கூடிய நீங்க அந்த நாற்காலியை வச்சுக்கிட்டு இன்னுமே இன்னொருத்தனுடைய மரணத்தை அனுசரிக்காமல் இருந்து கொண்டிருக்கிறீர்கள். எனவே ஒருத்தரை பார்த்து ஒரு ஒரு மனநிலையை எடை போட முடியாது. ஒவ்வொரு ஒரு மனநிலையும் ஒவ்வொரு நேரத்தில் ஒவ்வொரு மாதிரி இருக்கும். நாற்காலி என்பதும் ஒரு குறியீடு, இது மாதிரியான மனநிலை என்பதும் ஒரு குறியீடு என்று மிக அழகாக மிக நகைச்சுவையாக ஒரு கதையை இவர் முடிக்கிறார். இது நான் படித்த கதைகளில் அவருடைய கதையில ரொம்ப நிறைய கதைகள் நல்ல கதைகள், கண்ணில் பட்ட கதையில இது ரொம்ப நல்ல கதையாக இருக்கிறது. இது மாதிரியான ஒரு கதை கரிசல் எழுத்தாளர் கி ராஜநாராயணன் வந்து எப்படியாவது பார்க்கணும்னு முடிவு பண்ணேன். ஆனா முடிவு பண்ணி நாங்க போகலான்னு நினைக்கும் பொழுது அவர் புதுச்சேரியில இருந்தார். அவருடைய இறுதி காலம் புதுச்சேரியில இருந்தார். தமிழக அரசு கூட கி ராஜநாராயணுக்கு வந்து எப்படி வந்து இது மாதிரியான மரியாதை கொடுக்கணுன்ற நோக்கம் ஏற்பட்டுச்சுன்னா, இந்த அரசு மரியாதையை முதல் கொடுப்பதாக முடிவெடுத்தது வந்து புதுச்சேரி அரசு தான். அப்போ போயிட்டு அவரை பார்க்கலாம்னு சொல்லி பார்க்கும்போது அவர் இறுதி காலத்துல இருந்தாரு. போயிட்டோம், ரொம்ப உடல்நிலை முடியாம இருந்தாரு. எப்படியாவது பார்க்கலாம்னு நினைக்கிறாரு. தினகரன் என்னுடைய நண்பர், நாங்க ரெண்டு பேரும் வரோம்னு சொல்லி கேட்டாங்க. எனக்காக பரிந்துரை பண்ணி கேட்டது யாருன்னு கேட்டீங்கன்னா எழுத்தாளர் பிரபஞ்சன் தான் கேட்டார். பிரபஞ்சனை பார்த்துட்டு நானும் பிரபஞ்சன் எல்லாமே சேர்ந்து தான் பார்க்கலாம்னு சொல்லி முடிவு பண்ணோம். ஆனா அந்த நேரத்துல அவரால் பார்க்க முடியல, அவர் உடம்பு ரொம்ப முடியாம இருந்தார். ஆனால் இந்த அரசு மரியாதையோட ஒரு எழுத்தாளருக்கு கொடுத்து அரசு மரியாதையோட முடிக்கிறதுன்றது ஒரு கவிஞருக்கும் ஒரு இது எழுத்தாளருக்கும் கொடுத்தது. அவர் தொகுத்த நிறைய புத்தகங்கள் படிக்கலாம். அவர் மாடுகளை பற்றி அவர் எழுதுறதை படிக்கணும்னா அப்படியாப்பட்ட ஒரு கடல் மாதிரி ஒரு என்சைக்ளோபீடியா மாதிரி எழுதுவார். மிக சிறப்பான ஒரு கரிசல் எழுத்தாளர். சுஜாதா தான் இருக்கிறதுலே பெஸ்ட் ரைட்டர்னு நம்ம சொல்லுவோம். சுஜாதா சொல்லும்போது சொல்றாரு, நான்லாம் என்னுடைய பேட்டையில தான் நான் பெரிய ராஜா, நான் சென்னையை தாண்டினாக்கா உண்மையான ராஜா யாருன்னு சொல்லி கேட்டேன்னா கி ராஜநாராயணன் தான் என்று கணையாழினுடைய கடைசி பக்கத்துல கூட அவர் எழுதியிருப்பாரு. அப்ப கி ராஜா நாராயணன் வாழ்ந்த காலத்தில் நாமும் வாழ்ந்திருக்கிறோம் அப்படின்றது மட்டும் பெருமை அல்ல, அவருடைய எல்லா இலக்கியங்களும் எல்லா எழுத்துக்களும் படிக்க வேண்டும் என்கிற ஆவல் வந்து நம்ம கிட்ட இருக்கு. நிறைய கதைகள் சொல்லிக்கிட்டே போகலாம். நேரம் கருதி முடிக்கிறேன். நன்றி, வணக்கம்.